ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரம் இருபத்து மூன்றாவது வசனத்தின் முதற் பகுதியை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது அவள் புருஷனாகிய Elkanah அவளை நோக்கி, நீ உன் இஷ்டப்படி செய்து அவனை பால் மறக்க பண்ணும் மட்டும் இரு, கர்த்தர் தம்முடைய வார்த்தையைமாத்திரம் நிறைவேற்றுவாராக என்றான்.
எப்பிராயீம் மலை தேசத்தில் Elkanah என்கிற ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள். ஒருத்தியின் பெயர் அன்னாள், மற்றவள் பெயர் பெனின்னாள். பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கோ பிள்ளைகள் இல்லாமல் இருந்தது. பிள்ளை இல்லாதது நிமித்தம் உண்டான வருத்தமும் வேதனையும் அவளை மிகவும் பாதித்தது. ஒரு நாள் அவள் கர்த்தருடைய சமூகத்திற்கு போய் ஆண்டவரிடத்தில் மனம் கசந்து அழுது பொருத்தனை பண்ணி ஜெபித்தாள். ஆண்டவர் அந்த பொருத்தனையை கேட்டார். அதன்படி அவளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார். இதற்கு பின்பு அவள் தன்னுடைய புருஷனை பார்த்து தான் கர்த்தரிடத்தில் ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபித்ததும் அதன் பலனாக தனக்கு ஆண் பிள்ளை கிடைத்ததுமான விஷயத்தை சொன்னாள். எல்கானாவும் அதை ஏற்றுக்கொண்டு, நீ உன் இஷ்டப்படி செய், கர்த்தர் தம்முடைய வார்த்தையை மாத்திரம் நிறைவேற்றுவாராக என்றான். பாருங்கள், பெற்றோர் இருவரும் சேர்ந்து பிள்ளையின் எதிர்காலத்தை தீர்மானிக்கின்றார்கள். கர்த்தரிடத்தில் சொன்னபடி அதை நிறைவேற்றவும் செய்கின்றார்கள். குடும்ப தலைவனும் தலைவியும் இணைந்து ஒவ்வொரு காரியங்களையும் செய்ய வேண்டும். ஒருவருக்கொருவர் வாக்குவாதங்களும் சண்டைகளோடும் பெரியவன் சிறியவன் என்றும் அதிகம் சம்பாதிக்கிறவன் குறைய சம்பாதிக்கிறவன் என்றும் பாகுபாடு காண்பிக்கவோ பேசவோ நடந்து கொள்ளவோ செய்யாமல் ஒரு மனதோடு ஐக்கியத்தோடு ஒவ்வொரு காரியங்களையும் செய்ய வேண்டும். அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்கும். பிள்ளைகளை வளர்ப்பதற்கடுத்த காரியங்களிலும் பெற்றோர் இருவரும் சேர்ந்து ஐக்கியமாக பேசி தீர்மானம் பண்ணி ஒரு மனதோடு சந்தோஷத்தோடு அந்த காரியங்களை செய்ய வேண்டும். அப்பொழுது பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். ஒருவரையொருவர் குறை சொல்லுவதும் ஒருவர் மேல் ஒருவர் பழி போடுகிறதுமான எந்த செயலும் ஒரு குடும்பத்தில் கூட இருக்கக்கூடாது. அவை குடும்பத்தின் நல்வாழ்க்கையை சீர்குலைத்து எதிர்காலத்தை பயனற்றதாக மாற்றிவிடும். தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற நல்ல குடும்ப வாழ்க்கையை மிகுந்த சந்தோஷத்தோடும் அன்போடும் ஐக்கியத்தோடும் வாழ்ந்து அதன் ஆசீர்வாதங்களை அனுபவிக்க வேண்டும். இதுதான் தேவனுடைய சித்தமாய் இருக்கின்றது. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் ஒவ்வொரு குடும்பங்களிலும் புருஷனும் மனைவியும் அன்போடும் ஐக்கியத்தோடும் ஒவ்வொரு காரியங்களை செய்ய வேண்டும் என்றும், ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருந்து ஒருவரை ஒருவர் குறை சொல்லாமல் அன்பினால் எல்லா காரியங்களை நடப்பிக்க வேண்டும் என்றும் எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற மேன்மையான ஆலோசனைக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ எல்லாருக்கும் உதவி செய்தருளும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமலோ பிரச்சனைகளோடோ குழப்பங்களோடோ காணப்படுகிற குடும்பங்களை தேவ சமாதானத்தினாலும் அன்பினாலும் புரிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தினாலும் ஆண்டவர் நிறைத்தருளும்படி ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.